Hello friends, welcome to ShaTinyVlog. இன்றைக்கி பார்க்க போகிறது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான, இதை பற்றி தெரியாதவங்களுக்கு ரொம்ப பயங்கர இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். Aadi 1 festival எப்படி நாங்கள் செலிப்ரேட் பண்ணோம் தான். இதுக்கு நல்ல ஒரு இளம் தேங்காயை எடுத்துக்கணுங்க. ரொம்ப முத்துனது இருக்கக்கூடாது, ரொம்ப இலசு இருக்கக்கூடாது. இந்த மாதிரி தேங்காய் எடுத்துகிட்டு மேலே குடுமியை பிச்சுட்டு நல்லா உரைச்சிட்டு 3 கன்று இருக்கு இல்லையா, அதில் ஒரு கண்ணில் வந்து ஓட்டை போட்டுடணும். இதில் என்னென்ன திங்ஸ் இருக்குன்னா ஒன்றும் கிடையாதுங்க. அரிசி, பருப்பு, பாசி பருப்பு, அதுக்கப்புறம் எள்ளு, இது மூணையும் நல்லா வறுத்துட்டு கொஞ்ச நேரம் நல்லா வெளியிலேயே ஊற வச்சிடலாம். ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சதுக்கப்புறமா அதில் அவல் கொஞ்சம் சேர்த்துட்டு நாட்டு சக்கரை சேர்த்துருக்கேன், வெல்லம் சேர்த்துக்கலாம், கொஞ்சம் கடலையும் சேர்த்துருக்கேன். இது கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அந்த ஓட்டைக்குள்ளே போடணுங்க. அது ஒரு பெரிய ப்ராசஸாக இருக்கும். பசங்களும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக செய்வாங்க. நேற்று பக்ரீத்னால லீவ்னால பயங்கர ஹாப்பியாக போச்சு. பசங்க எல்லாம் செலிப்ரேட் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனால் மற்ற நாள் நான் தான் போட்டு வச்சிட்ருப்பேன் பசங்க ஸ்கூல்லேருந்து வர்றதுக்குள்ளார. ஒரு வழியாக கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக அது வேகிறதுக்கு தண்ணி ஊற்றணும் இல்லையா, ஸோ அதனால் அந்த எடுத்த தண்ணியை அதுக்குள்ளேயே ஊற்றிடணும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த தேங்காய்க்கு மஞ்சள் வந்து பூசணுங்க. பூசிட்டு அதுக்கப்புறம் குச்சி வைக்கும். இந்த குச்சி வந்து பார்த்திங்கன்னா கடைகளில் வாங்கிட்டு வந்துட்டு அது உள்ளார அந்த ஹோல்ஸில் சொருகி நல்லா ஃபிட் பண்ணிடணும். இது என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, சூரனை வந்து உடைச்ச நாள் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஒரு பெரிய ஐதீகமே இருக்குது இதை செலிப்ரேட் பண்ணுறதுல. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு இது பார்த்திங்கன்னா பொட்டு இதெல்லாம் வச்சுட்டு இதை கொண்டுட்டு போய் நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா நல்லா எரியிற நெருப்பில் வைக்கணும். எங்கள் வீட்டு பக்கத்தில் நிறைய ஸ்பேஸ் இருக்குது, அதனால் அந்த பிரச்சனை இல்லை. இல்லாதவங்க என்ன பண்ணுவாங்கன்னா கேஸ்லேயே வந்து பற்ற வைப்பாங்க. இது மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா சேலம், நாமக்கல், தருமபுரி டிஸ்ட்ரிக்டில் இருக்குது. உங்கள் ஊரில் இந்த மாதிரி செலிப்ரேட் பண்ணுவீங்களான்னு சொல்லுங்கள். சரியான டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒருத்தர் ஒருத்தர் இடிச்சிட்டு சுற்றி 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 காமிக்கணும். உள்ளே இருக்கக்கூடிய இதெல்லாம் வேகிறதுனையும் பண்ணணும். ஆனால் நாங்களாம் சின்ன வயசில் செம்மையாக அடிச்சிட்டு விளையாடுவோம். நான், அண்ணா, அக்கா எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த தேய்க்கிறதுக்கு ஒரு ஆஃப் டே லீவ் விடுவாங்க. இப்போ தான் விடுறது கிடையாது. அதை ஃபுல்லாக உர உர உரைன்னு உரைப்போம். ரொம்ப உரைச்சிட்டா சீக்கிரமாக வெடிச்சிரும். அதனால லைட்டாக உரைச்சிட்டு இந்த மாதிரி வேக வைக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா ஒருத்தர் ஒருத்தர் இடிச்சிக்கிட்டும் தேங்காய் தான் வேகணும், ஏன் தேங்காய் தான் வேகணும்னு சொல்லிட்டு அந்த ஸ்ட்ரீட்டே வேக வச்சிட்ருப்போம். ஸோ இந்த மாதிரி தான் பசங்களும் செலிப்ரேட் பண்ணிட்டுருந்தாங்க. ஒருத்தர் ஒருத்தர் பார்க்கும்போது ரொம்ப ஜாலியாக இருந்தது. பசங்க வந்து நான் சொன்னது தான், டே நாங்களாம் இந்த மாதிரி சின்ன வயசில் பண்ணுவோன்னு சொன்னது தான். உடனே கட கட கடன்னு அதே மாதிரி இடிச்சிட்டு விளையாட ஆரம்பிச்சிட்டாங்க. எங்கள் பையன் அதை உடைக்கிறதுக்கு ஒரு பண்ணா பாருங்கள், அட்ராசிட்டி கொஞ்சம் நெஞ்சம் கிடையாதுங்க. கை ஃபுல்லாக கருப்பாக்கிட்டான். அதை மெதுவாக உடச்சிட்டு கோயிலில் வச்சு சாமி கும்பிட்டுட்டு உள்ளே கொஞ்சம் அதாவது என்ன பண்ணுவாங்கன்னா எறும்பு கொஞ்சம் வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து வீட்டில் வந்து உடச்சி சாப்பிட வேண்டியதான். தேங்காயும் அந்த உள்ளே இருக்கக்கூடிய பூர்ணத்தை சேர்த்து சாப்பிடும்போது சரியான டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ஒரு நாள் ட்ரை பண்ணி பாருங்கள். விலாக் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்னொரு விலாகில்.